ஒரு அடர்ந்த காட்டுக்குள் உற்சாகமும் துடிப்பும் நிறைந்த மால் என்ற சிறிய கிளி விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. மாயப்பூ இருக்கும் இடம் அருகில்தான் இருக்கிறது என்ற ஒரு சிறிய ரகசியமான செய்தி அவளுக்கு கிடைத்தது. அதன் ஒளியைக் காண ஆசைப்பட்ட மால் சற்றும் தாமதிக்காமல் உடனே தனது பயணத்தை தொடங்க முடிவு செய்தது. வழியில் மால் ஒரு பெரிய ஆனையை எதிர்கொண்டது. ஆனால் அது அன்பான நண்பனாக மாறியது. இருவரும் இக்காட்டின் வழியே இணைந்து பயணிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கும்போது திடீரென கனமழை பெய்து காடு முழுவதுமாக இருண்டு போனது. மால் திகைத்து நின்றபோது அதிர்ஷ்டவசமாக அந்த மாயப்பூவின் ஒளி கீற்று வழிகாட்ட மால் தனது இலக்கை அடைந்தது. அங்கே அந்த பூவானது பிரகாசமான மாறுபட்ட ஒளியில் மின்மினிக்க அதன் அருகில் சென்று மால் பார்த்தபோது பூ பேச ஆரம்பித்தது. அது மாலின் இதய தூய்மையை பாராட்டி ஓர் அரிய வெகுமதியாக ஒரு சிறிய முத்திரையை, கருப்பு துளி, கொடுத்தது. அந்த முத்திரையுடன் திரும்பி வந்த மால் தனது நண்பன் ஆனை மீண்டும் சந்திக்க இருவரும் அதே பகபையில் திரும்பினர். ஆனால் இப்போது காட்சியோ முற்றிலும் வேறாக இருந்தது. அவர்கள் கண்டதெல்லாம் மலர்கள், சிறிய விலங்குகள் மற்றும் புது வாழ்வின் அறிகுறிகள். இறுதியில் மால் அந்த அரிய முத்திரையுடன் தன் தாயிடம் திரும்பியது. இந்த முத்திரை இனி நம் குடும்பத்தின் புதிய பாரம்பரியமாக இருக்கும் என்று தாய்க்கிளி பெருமையுடன் பாராட்டினாள். மால் மகிழ்ச்சியுடன், இது செல்வத்தின் அடையாளம் அல்ல அம்மா, நம் அன்பின் தூய்மையான அடையாளம் என்று கூறியது. இறுதியில் மால் அந்த முத்திரையை வானை நோக்கி பிடித்து அதன் ஒளியில் மகிழ்வுடன் நிற்க, அங்கே மனதை வருடும் இசையுடன் இந்த கதை நிறைவுறுகிறது.